வணக்கம், வாழ்க வளமுடன். காலில் ஏற்படக்கூடிய ஆண் கான்னு சொல்லுவாங்க. அந்த கால் ஆணிக்கு கான்னு பேர். அந்த பற்றி நம்ம யூடியூப் சேனலில் ஏற்கனவே ஒரு பதிவு. இப்போ ஒரு இயற்கை மருத்துவ குறிப்புகள் படித்தேன், அதை உங்களுக்கு சொல்லணும்னு. காலில் ஆணி வந்து விட்டால் பாதத்தை தரையில் வைக்க முடியாத அளவுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும், வலிக்கும், சுருக்கு சுருக்குன்னு குத்தும். கால் ஆணி என்பது அதிகமான உடல் அழுத்தம் காரணமாக உருவாகிறதுன்னு சொல்கிறாங்க. அதில் எனக்கு மாற்று கருத்து உண்டு. ஏன்னா நான் அறுபத்தி அஞ்சு கிலோ அறுபத்தி ரெண்டு கிலோ இருக்கும்போது எனக்கு காலில் ஆணி வந்தது. அதனால் ஓவர் வெயிட்டு மட்டும்தான் அதுக்கு ஒரு காரணம்னு சொல்ல முடியாது. அளவு குறைந்த காலணிகளை அணிவது உட்பட பல்வேறு அழுத்தங்களால் கால்களில் ஆணி ஏற்படும் பெரும் துன்பத்தை தருகிறது. பாதத்தில் சிறு கொப்புளங்கள் போல் உண்டாவதை தான் கால் ஆணி என்று கூறுகிறார்கள். கால் ஆணி உடையவர்களுடைய செருப்புகளை ஒரு மாற்றி மாற்றி செருப்பு போட்டால் சில பேருக்கு அந்த மாதிரி தொத்து வியாதி மாதிரி வந்துடும்னு கூட சொல்கிறாங்க. இதுலேயும் எனக்கு மாற்று கருத்து இருக்குது. கால் ஆணு ஆணி ஏற்பட்டு விட்டால் அதை உடனடியாக சரிப்படுத்தி விட வேண்டும். இல்லாவிட்டால் ரொம்ப கால் முழுவதும் அது பரவி தொல்லை கொடுக்கும். அதனால் டிப்ஸ் ஒன்று ரெண்டு மூணுன்னு ஒரு அஞ்சு டிப்ஸ் பார்க்கலாம். கால் ஆணி ஏற்பட்ட உடனேயே பூண்டை நசுக்கி அதன் சாறை காலில் ஆணி இருக்கும் இடங்களில் தடவி வரவும். இரவு பொழுதில் பூண்டை நசுக்கி காலில் வைத்து துணியால் கட்டு போட்டுவிட்டு காலையில் எடுத்து விடலாம். அதுபோல் ஒரு வாரம் செய்து வந்தால் கால் ஆணிக்கு நல்ல நிவாரணம் கிடைக்கும். இதே தான் ஹோமியோபதியில் தூஜான்னு ஒரு மருந்து இருக்குது. அதை மதர் டிஞ்சர் ஃபார்மேட்டில் கால் ஆணி இருக்கிற இடத்துல தடவிட்டே இருக்கலாம். நைட்டில் ஒரு பஞ்சில் நினச்சி அந்த இடத்துல வச்சு ஒரு சின்ன கட்டு போட்டு காலையில் எடுக்கலாம். இது ஹோமியோபதி குறிப்பு. சரி, டிப்ஸு டூ, மளிகை செடியின் இலையை இடித்து அதன் சாறை எடுத்து பாதத்தில் பத்து போடுங்கள். அதனால் பாதத்தில் கால் ஆணி மேலும் பரவாமல் இருந்த இடம் தெரியாமல் போகும். டிப்ஸ் மூணு, மஞ்சள் ஒரு துண்டு, வசம்பு ஒரு துண்டு, மருதாணி ஒரு கைப்பிடி அளவு எடுத்து விழுதாக அரைத்து கால் ஆணிகள் மீது தொடர்ந்து இருபத்தோரு நாட்கள் வரை பூசி வர கால் ஆணி மறையும் என்று சொல்கிறாங்க. நல்ல ஈஸியான டிப்ஸ் தான். டிப்ஸ் நாலு, அம்மன் பச்சரிசி செடியை சிறுசு சிறுசாக உடைத்து அதில் வர்ற பாலை பயன்படுத்தலாம். ஒரு தடவை தடவினதும் குணம் கிடைக்காது. தொடர்ந்து இரண்டு வாரமாவது செய்ய வேண்டும். முதலில் வலி குறையும், பிறகு போக போக ஆணியும் மறைந்துவிடும். டிப்ஸ் அஞ்சு, சித்திரம் மூலம் கொடிவேலி வேறு பட்டையை ஒரு புளியங்கொட்டை அளவு எடுத்து அரைச்சி தூங்க போவதற்கு முன்னாடி கால் ஆணி மேல் பூசி வந்தால் மூணு நாளில் குணம் கிடைக்கும். இந்த வைத்தியம் செய்யும்போது சிலருக்கு அந்த இடத்தில் புண் உண்டாகும். அப்படி வந்தால் ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெயில் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்து குழைச்சி புண் வந்த இடத்துல பூசினா புண் ஆறிவிடும், கால் ஆணியும் குணமாகிவிடும் என்று சொல்கிறாங்க. இது மாதிரி இயற்கையில் கிடைக்கக்கூடிய சில விஷயங்களை நாமும் முயற்சி செய்து பார்க்கலாமே. வாழ்க வளமுடன்.